கனவுல அகத்துல ஒரு நாள் அப்படின்றது ஒண்ணு ஏற்படுது நம்ம நான் அப்படின்றது பண்ண முடியாது அதே மாதிரி நெஜ்ல ஏற்படக்கூடிய அந்த நான் அதாவது அகத்துல ரெண்டுமே ஒண்ணுதான் அது கனவும்

நீங்க என்னதான் பண்ணினாலும் அங்க நான்கிறது இருக்க இல்லாம போகாது அது எப்பவுமே சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட்ங்கிற மாதிரிதான் அது அந்த ஒரு தான் அது பேசவே முடியும் வெறும் எல்லாம் அது பேசவே முடியாது வெறும் ஆப்ஜெக்ட் இருந்தாலும் அது சப்ஜெக்ட் வந்து எல்லாம் ஆயிட்டு தான் இருக்கும் அதுல இப்ப நீங்க உங்க மதரை பாக்குறீங்க மதரை பார்க்கும் பொழுது மதர் தான் உங்களுக்கு தெரியும் பட் இங்க உங்களை அறியாமலே நீங்க அந்த மதருடைய டாக்டர்ங்கிற ஃபீலிங் உங்களுக்கு வந்துரும் அது அது புரியுதுங்க எனக்கு அதுதான் புரியுது எனக்கு வந்து என்னன்னாங்க இந்த இன்ப நாட்டம் இருக்குல்ல இப்ப நம்ம இன்பத்தை வந்து அதிக நேரம் நீட்டிச்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்ப அது நம்மளால பண்ண முடியல அது வந்து முடியாது அப்படின்றீங்க கனவுல நம்ம எப்படி நம்ம இஷ்டத்துக்கு உணர்ச்சிகளை கொண்டு வர முடியாதோ அதே அகத்திலயும் நீங்க கொண்டு வர முடியாதுன்னு சொல்றீங்க இல்லையா இல்ல அகத்துல வந்து இப்ப நம்ம வந்து புற நம்ம வந்து கனவுல வந்து எல்லாமே நம்ம கையில கிடையாது அது அது போக்குல வருது இப்ப நீங்க நனவுலங்கிறது நீங்க வந்து உங்களுக்கு ஒரு மகிழ் ம மகிழ் மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு போலாம் ஒரு துக்கமான சூழ்நிலைக்கும் போகலாம் நமக்கு கிட்டயும் போகலாம் நமக்கு வேண்டாதவங்கள்ட்டையும் போகலாம் வேண்டாதவங்கள்ட்ட போறதும் நம்ம வேண்டியவங்ககிட்ட போறதும் நம்ம கையில தானே இருக்கு கனவுல கனவுல அப்படி கிடையாது நீங்க நனவுல நீங்க சூழ்நிலையை மாத்திக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த ரியாக்ஷன் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும்

இப்போ நான் வந்து இது எப்படி எடுத்துக்கிட்டேன்னா இப்போ இந்த நான் அப்படின்றதே வந்து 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 போற ஒண்ணுதானே இல்லையா அது வந்து நிரந்தரமா அங்க ஒண்ணு இல்ல அந்த நான்க்கு வந்து அப்ப பர்மனண்டா நம்ம வந்து என்ன அப்படின்னு எதுவுமே இருக்காது அப்படிதானே அதுவே நிரந்தரம் இல்லாததுனால ஹாப்பினஸ் அது எதிர்பார்க்கறது டெம்பரரியா தான் இருக்கும் அப்படிதானே மொமெண்டரியா தான் இருக்கும் எல்லாமே மொமெண்டரி வரது கூட இப்ப இதெல்லாமே சைக்கலாஜிக்கலா வரக்கூடியதான் அது வந்து பெர்மனண்டாவே ஏதாவது இருந்ததுனால அதுல நிறைய ப்ராப்ளம் வந்துடும் சப்போஸ் வந்து இப்போ சிலவங்க இப்போ மெடிடேஷன் எல்லாம் நீங்க பண்ணினீங்கன்னு சொன்னா அந்த பிளீஸ் கான்சியஸ்னஸ் சொல்லி சொல்றோம் அது வந்து நல்ல ஒரு பிளீஸ்ஃபுல்லா இருக்கும் அதை நீங்க வந்து ரீடைன் பண்ணிக்கிடலாம் நினைச்சிங்கன்னு சொன்னா நீங்க வந்து உங்களுக்கு பெர்மனண்டாவே உங்ககிட்ட வச்சுக்கிடலாம் ரீடைன் பண்ண முடியும் ஆனா பண்ணீங்கன்னு சொன்னா என்ன ஆகுன்னு சொன்னா அது வந்து உங்க பாடியால அது தாங்க முடியாது நர்வசஸ் எல்லாம் பிரேக் டவுன் ஆயிடும் அது வந்து நிறைய பிரச்சனையை கொண்டு வரும் அதனால எல்லா எமோஷனுமே வந்துட்டு போறதுதான் ஆரோக்கியமான எமோஷன்